ரூத் நவோமியோட சேர்ந்து பெத்லஹேம்ல அமைதியா வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க. ஒரு நாள் நவோமி சொன்னாங்க, ரூத்தே, உனக்கு ஒரு நல்ல வாழ்க்கை வேண்டாமா? நம்ம உறவுக்காரர் பொவாஸ் நல்லவங்க. நீ அவரை சந்திச்சு பேசணும். அப்ப நவோமி ஒரு யோசனைய சொன்னாங்க. இன்னைக்கு இரவு பொவாஸ் தானியங்களை குவிச்சு படுத்து தூங்குவாரு. நீ நல்ல ஆடைய போட்டு அமைதியா அவரை காலடியில தூங்கிக்கோ. இது நம் பழக்கப்படியான மரபு. ரூத்து நவோமி சொன்னத மாதிரி தான் செஞ்சாங்க. அடுத்த நாள் இரவு போயாஸ் எழுந்ததும், யாரப்பா இதுன்னு கேட்டாரு. ரூத்து சொன்னாங்க, நீங்க நம்ம குடும்பத்துக்கேர், நீங்க எனக்கு பாதுகாப்பான வாழ்க்கை தர முடியும். அது கேட்டு போயாஸ் ரொம்ப சந்தோஷப்பட்டாரு. நீ நவோமியிடம் விசுவாசமா இருந்த மாதிரியே இப்பவும் நல்ல மனசா நடந்திருக்க. உனக்கு நியாயமா உறவுக்காரர் ஒருத்தர் இருக்காரு. நான் அவரை முதல்ல பேசுறேன். அவர் இல்லன்னா நானே உனக்கு வாழ்க்கை கொடுக்கிறேன் ன்னு சொன்னாரு. அடுத்த நாள் போயாஸ் நகர வாசல்ல கூட்டம் வச்சு அந்த உறவுக்காரரிடம் சொன்னாரு. அவர் கல்யாணம் பண்ணதுக்கு தயார் இல்ல. உடனே போயாஸ் சொன்னார், அப்போ நானே ரூத்தவ கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு மகிழ்ச்சியா அறிவிச்சாரு. பிறகு போயாஸ் ரூத்தோட கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. அவங்க இருவருக்கும் ஒரு பையன் பிறந்தார். அவருக்கு பேர் ஓபேத். ஓபேத் தான் ஈசாயின் அப்பா. ஈசாய் தான் தாவீது ராஜாவோட அப்பா. அப்படின்னா பாருங்க, ரூத்துவின் விசுவாசம் தேவனால ராஜாவோட வம்சத்துல இடம் பெற்றதுக்கு காரணமானது. கதையின் முடிவு என்னன்னு தெரியுமா பாப்பா? நம்ம விசுவாசமா, அன்பா, நல்ல மனசோட இருந்தா தேவன் நம்ம வாழ்க்கைய உயரத்துக்கிட்டே எடுத்து போவாரு. ரூத்து மாதிரி நாமும் நல்லவங்க இருந்தா தேவன் நம்ம வழிய ஆசீர்வதிப்பார்.